யாருமே எடுத்துரு.
ஆமா, பூணூலை ஏற்கனவே போட்டீங்கல்ல, அதே மாதிரியே பூணூலை தேட்டி. ஆ உட்காந்து
உட்காருங்க நீங்க. நீங்க அந்த பக்கம் பாருங்க.
நானும் கலக்க கொஞ்சம் உட்காந்துங்களா? ஹரை ஓம் யாக்னோபவீதம் பரமம் யக்னோபவீதம் பரமஸ்தோ தேசः தீர்காயுஷு சுபமஸ்தோ தீர்க்கம் தீர்க்கமாயுரஸ்தோ. எல்லாரும் போட்டோங்கோ, தீர்க்கம் தீர்க்கமாயுரஸ்தோ. அப்படியே மூக்க தொடுங்கோ, மோதிரம் வரனால மூக்க தொடுங்கோ. நான் சொல்ற மந்திரத்தை அப்படியே திரும்ப சொல்லிங்கோ. ஹரை ஓம் ஓம் பூ ஓம் புவஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் சத். இவங்க ரெண்டு பேரும் தான் இதெல்லாம் ரெண்டு பேரும் தான். ஓம் அப ஜெயஸ்வீர அமிர்த பிரஹ பூர்போவஸ் ஜிவாரம். ஓம் ஓம் ஓம். பூணூலை விட்டுருங்கோ. ஆச்சமனம் ஒரு துளி தண்ணி எடுத்து கீழே விடுங்க. ஓம் கேசவாய ஸ்வாஹா, நாராயணாய ஸ்வாஹா, மாதவாய ஸ்வாஹா, கோவிந்தாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. இல்ல எடுத்துக்கணும், எடுத்து அப்படியே தூக்கி கொண்டு அங்க வச்சிடலாம். கிட்டும். ஆகையால் இந்த ஐந்தொழிலும் மிக மிக முக்கியமானது. இந்த பூணூல் என்பது விஸ்வகர்மாவுக்கு மட்டுமே உரித்தானது. மற்ற எந்த இனத்தவருக்கும் பூணூல் என்பது அந்த ஆதி காலத்துல கிடையாது. பூணூலுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பிரம்மா விஷ்ணு சிவன், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு அரை ஜோடி, திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு ஜோடி. சஷ்டியார்த்த பூர்த்தி, சஷ்டினா அறுபது, அறுபதாவது வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு ஒன்றரை ஜோடி. சதாபிஷேகம் எண்பதாவது வயது பிறக்கிறச்ச இரண்டு ஜோடி. இப்படியாக அரை ஜோடி அரை ஜோடியாக பூணூலை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அரை ஜோடியினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பிரம்மா விஷ்ணு சிவன், அதாவது படைத்தல் கடைத்தல் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய இந்த முப்பெரும் தொழிலுக்கு அதிபதி விஸ்வகர்மா ஆகிய யாம் மட்டுமே. எம்மால் மட்டுமே படைக்க முடியும், எம்மால் மட்டுமே காக்க முடியும், எம்மால் மட்டுமே அழிக்க முடியும் என்பதை மற்றவர்களுக்கு எடுத்து உரைப்பதற்காகத்தான் இந்த பூணூலுடைய தாத்பரியமே. இன்னும் சொல்ல போனீங்கன்னு சொன்னாக்கா, நம்ம விஸ்வகர்மா கொடியில மட்டும்தான் ஆஞ்சநேயர் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். வேற.